இப்போ ரஞ்சிதாவுக்கும் அதுக்கப்புறம் விஜய் ரெண்டு பேருக்குமே நடக்க இருந்த கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதில் மறைமுகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தை தடுத்து ஒருத்தர் நிறுத்திருக்காரு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத ஒருத்தவங்க இருக்காங்க. அதுவும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமாக கோவப்பட்டு இருந்தாங்க. ஏன்னா மல்லியோட குடும்பத்தில் இருக்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லியோட கழுத்தில் விஜய் தாலியை கட்டுறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மல்லி இருந்துட்டு தாலியை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த குங்குமத்தை வந்து வச்சு விடுறதுக்காக. அதே சமயம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரமாக ரொம்பவே கரடு முரடாக இருந்த நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா அந்த மறைமுகமாக இருந்த ஆள் வேற யாரும் கிடையாது, நம்ம விஜய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கல்யாணத்தை நிறுத்தத்துக்காக இப்படி ஒரு ஏற்பாடை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. அதாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதாவது விஜய் ஏற்பாடு செய்யலை, எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை நிறுத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்டலாம் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிற அதாவது இந்த ரஞ்சிதாவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து இப்போ என்ன அவங்க அக்கா ரெண்டு பேர், அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன அந்த போதும் பொண்ணு, இவங்க எல்லாருமே வந்து இப்போ என்ன நம்பணும் அப்படின்றதுக்காக தான் ரொம்ப நேரம் வந்து இப்போ என்ன எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஒரு விஷயம் எல்லாமே வந்து இப்போ என்ன எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்டரில் நம்ம விஜய் இருந்துட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இப்போ நம்ம மல்லி வந்து ஹாஸ்பிட்டல் இருக்க விஷயம் இது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன சொல்லி கடைசியில் வந்து இப்போ என்ன இந்த கல்யாணத்தை அதாவது இந்த கல்யாணத்தை வந்து இப்போ என்ன நிறுத்த சொன்னதே விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து இப்போ என்ன லீக் ஆகிட்டு இருக்கு. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ என்ன நம்ம விஜய் இருந்துட்டு எதுக்காக அப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ரஞ்சிதாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சத்தியம் பண்ணியிருந்தாங்க அவங்க பெரிய அவங்க சித்தி கிட்ட, அதாவது அந்த போதங்க மேம் கிட்ட வந்து இப்போ என்ன சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இப்போ அந்த ஒரு விஷயத்தை மீறி இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஆனால் இன்டைரக்டாக வந்து இப்போ என்ன நிறுத்துறான் இல்லையா, அதுக்காக தான் பிளான் பண்ணாங்க. சரி அதான் வந்து இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்களே, நம்ம ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்கன்னா அதுதான் தவறான விஷயம். ஏன்னா நம்ம விஜய்க்கு வந்து இப்போ என்ன நிறைய உண்மைகள் இந்த இவங்க அதாவது இந்த இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா மல்லியோட அண்ணி, அவங்க மூலியமா எல்லாமே வந்து இப்போ என்ன தெரிய வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன இந்த ரஞ்சிதாவோட சுயரூபம் தெரிஞ்சு அவளோட கழுத்துல தாலி கட்டவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. பட் இந்த கல்யாணம் வந்து இப்போ என்ன நம்ம விஜய் நிறுத்துற மாதிரி இருக்கக்கூடாது, நார்மலாக வந்து இப்போ என்ன எந்த எது நடந்தாலாச்சும் வந்து இப்போ என்ன இந்த கல்யாணம் நிற்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. பட் வந்து இப்போ என்ன மல்லியோட கழுத்துல தாலி கட்டுறதை அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இருந்தாலும் வந்து இப்போ என்ன கட்டி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன பிரச்சனையும் கிடையாது. நம்ம மல்லி, விஜய், வெண்பா எல்லாருமே வந்து இப்போ என்ன சந்தோஷமா இருப்பாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த இடத்துல வந்து இப்போ என்ன நம்ம இவங்க அதாவது மல்லியோட அண்ணி நாகு, அவங்க பெரியம்மா அன்னபூர்ணி, இவங்க எல்லாருமே சேர்ந்து கல்யாணத்தை நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்டெரக்டாக நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.